வாங்கம்மா வாங்க. பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க. பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க. பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க. பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய வாஷிங் மிஷின், பழைய கிரைண்டர், பழைய சீலிங் ஃபேன், பழைய டேபிள் ஃபேன், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய அலுமினிய பாத்திரங்கள், பழைய பேப்பர், பழைய அட்டை, சிரட்டை, பழைய பீரோல், பழைய கட்டில், பழைய கவரிங் செயின்கள், பழைய மர ஜாமான்கள், பழைய வாகனங்கள், பழைய சில்வர் பாத்திரங்கள், பழைய லேப்டாப், பழைய கம்ப்யூட்டர், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய பட்டு புடவைகள், பழைய சேலைகள், பழைய வாட்ச், செல்போன்கள், பழைய டிவி, பழைய ஃப்ரிட்ஜ், பழைய செம்பு பாத்திரங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள், பழைய இன்வெர்டர் பேட்டரிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம்.